எனக்கு பார்த்துருக்க பதிவு என்ன அப்படின்னா, வள்ளலாரும் சரி சித்தர்களும் சரி எல்லாருமே சொன்ன முக்கியமான பொற்சீந்தில் அப்படிங்கிற அந்த பொற்சீந்தில் என்பது இதுதான். அதாவது இதே போல தான் பொன்முச்சட்டை அப்படிங்கிற ஒரு கொடியும் இதே போல் தான் இருக்கும். ஆனால் இது வந்து இப்போ பொன்முச்சட்டை கிடையாது, இதுதான் உண்மையான பொற்சீந்தில். நல்லா பார்த்துக்குங்க. இது காய்கற்ப முடியும்னு சொல்லுவாங்க. இந்த இந்த பொற்சீந்தில் செடிகளை அதாவது பூ பூக்க கூட காய் காய்க்கிறதுக்கு முன்னாடியே எடுத்து சூரணம் பண்ணி சாப்பிட்டா அது காய் கர்ப்பமாக மாறும். பூ பூத்துருச்சு செடி காய் காய்ச்சிச்சு அப்படின்னாலும் அதோட சத்துக்கள் வந்து மாறிடுச்சுன்னு அர்த்தம். காய் கர்ப்பமாக செய்யணும் அப்படின்னா இதை வந்து இளம் தளிராக இருக்கும்போதே பூ பூக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இலைகளை பொறித்து நம்ம மருந்தை மாற்றிக்கணும். இது முக்கியமான மருந்து, தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இதை பார்த்தீங்கன்னா இது நேத்திர பூண்டு, கண் நோய் 96 தெரியக்கூடிய நேத்திர பூண்டோட செடி. இப்போ மழை காலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து செடி கொடிகள்லாம் நிறையா இருக்குது. நம்ம ஒரு ஆளே இல்லாத பயங்கரமான காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். காடுனா இந்த காட்டுக்குள்ளே நம்ம மட்டும்தான் இருக்கோம்.